சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியா இருக்கிறீங்களா சிஸ்டர்?
குஷி குஷியா இருக்கும். பாபா நினைவுலயே இருக்கீங்களா?
ஆமா, பாபா நினைவுல குஷியா இருக்கிறோம் சிஸ்டர்.
சரி சரி சிஸ்டர். பாபா இன்னைக்கு என்ன சொல்றாரு?
இன்னைக்கு ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது முரளி. பாபா சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, ஈஸ்வரன் சர்வ வியாபி அல்ல, அவர் நம்முடைய தந்தை அப்படிங்கிறதுல உங்களுக்கு எவ்வளோ நிச்சய புத்தி இருக்குது, அது போல மற்றவர்களுக்கும் புரிய வச்சு அவங்களுக்கும் நிச்சய புத்தி வர்றதுக்காக நீங்க அவங்களுக்கு விளக்கமா புரிய வைக்கணும். பிறகு அவர்களிடம் அபியாசம், அவர்களுடைய ஒப்பீனியனையும் நீங்க எழுதி வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கேள்வி: பாபா நம் தம்முடைய குழந்தைகளுடன் சந்திக்கிறார் என்றால் அவர்களிடம் எந்த ஒரு கேள்வி கேட்கிறார், அதை வேறு யாரும் கேட்க முடியாது அப்படின்னு கேட்கிறாங்க. பதில்: குழந்தைகளை சந்திக்கும் போது பாபா கேட்கிறாங்க, இதற்கு முன் நீங்கள் எப்போதாவது என்னை சந்தித்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. எந்த குழந்தைகள் புரிந்து கொண்டாங்களோ அவங்க வந்து உடனே சொல்லுவாங்க, ஆமா பாபா, நாங்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால உங்களை சந் சந்தி சந்திச்சிருக்கோம் அப்படின்ட்டு. யார் புரிந்து கொள்வார்களோ அவங்க பாபா புரிஞ்சுக்குவாங்க நம்மளோட குழந்தைன்னு. யார் புரிஞ்சுக்கலையோ அவர்கள் குழங்கி அப்படியே குழம்பி போயிடுவாங்க. இது போன்ற கேள்வி கேட்பதற்கான புத்தி வேறு யாருக்கும் வரவே முடியாது. எப்பவா சந்திச்சிருக்கோமான்னு யாருமே ஒரு சாது சன்னியாசி எல்லாம் கேட்க முடியாது. ஆனா பாபா ஒருவரால மட்டும்தான் இந்த கேள்வியை கேட்க முடியும். பாபா பாபா தான் உங்களுக்கு முழு கல்பத்தின் ரகசியத்தையும் சொல்லி புரிய வைக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க பதில். அப்புறம் ஆன்மீக குழந்தைகளுக்கு எல்லையற்ற தந்தை தான் இந்த விஷயங்கள்லாம் புரிய வைக்கிறாங்க. இங்கே நீங்கள் பாபாவின் முன்னிலையில் அமர்ந்திருக்கீங்க. வீட்டிலிருந்து இந்த சிந்தனையோடு தான் வெளியிலேயே வர்றீங்க. அதாவது நாம் சிவபாபாவிடம் போகிறோம், அவர் பிரம்மாவின் ரதத்தில் வந்து நமக்கு சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு நிச்சய புத்தியில தான் நம்ம பாபா சென்டருக்கோ மதுபனுக்கோ போறோமா.
ம்.
நாம் சொர்க்கத்தில் இருந்தோம், பிறகு எண்பத்தி நாலு பிறவைகளின் சக்கரத்தை சுற்றி வந்து இப்போது நரகத்தில் விழுந்திருக்கிறோம். வேறு எந்த ஒரு சத்சங்கத்திலையுமே யாருடைய புத்தியிலுமே இந்த விஷயம்லாம் இருக்கவே இருக்காது. நீங்கள் அறிவீர்கள், நாம் சிவபாபாவிடம் செல்கிறோம் அப்படிங்கிறத நம்ம மட்டும்தான் புரிஞ்சிருக்கோம்.
ம்.
இந்த ரதத்தில் வந்து படிப்பை சொல்லி தரவும் செய்கிறார். படிப்பை சொல்றதே பிரம்ம பாபாவின் உடல், அதை தான் ரதம், ரதத்துல வந்து சொல்லி தர்றாரு. அவர் ஆத்மாக்களாகிய நம்மை உடன் அழைத்து கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து அவசியம் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தியை நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதை பாபா புரிய வைக்கிறாங்க. அதாவது நான் சர்வ வியாபி அல்ல அப்படின்னு பாபா உறுதியா சொல்றாங்க. எங்கும் நிறைந்ததாக ஐந்து விகாரங்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க சிஸ்டர்.
பாபா சொல்றாங்க, ஆம், நான் வந்து சர்வவியாபி கிடையாது.
ம்.
அஞ்சு விகாரங்கள் தான் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நிறைஞ்சிருக்கு.
ம். ம்.
உங்களுக்குள்ள கூட அஞ்சு விகாரங்கள் தானே இருக்கு. அதனால தானே நீங்க ரொம்ப துக்கமுடையவர்களா இருக்கீங்க. இப்ப ஈஸ்வரன் சர்வவியாபி அல்ல அப்படின்ற அபிப்பிராயத்தை ஃபீட்பேக் வந்து அவங்க கிட்ட அவசியம் எழுதி வாங்குங்க. குழந்தைகளாகிய உங்களுக்கு உறுதியான நிச்சயம் இருக்கு, ஈஸ்வரன் சர்வவியாபி கிடையாது. தந்தை மிக மேலான உயர்ந்த தந்தையாக இருக்காரு. அவர்தான் மிக உயர்ந்த ஆசிரியரா இருக்காரு, உயர்ந்த குருவாக இருக்காரு. அவர்தான் எல்லையற்ற சத்கதி அளிப்பவர், அவர்தான் சாந்தி அளிப்பவர். வேறு எந்த இடத்துலயுமே சத்சங்கத்துல இது போல சிந்திக்கிறது இல்ல. இங்க என்ன கிடைக்க போகுது? வெறுமன காதுகளுக்கு ரசனை கிடைக்கும். ராமாயணம், கீதா முதலியவையெல்லாம் போய் கேட்கறாங்க, கதை கேட்கறாங்க. புத்தியில அதனுடைய அர்த்தம் எதுவுமே புரியாது. முன்பு தந்தை பரமாத்மா சர்வவியாபி அப்படின்னு நம்ம சொல்லி வந்தோம். நம்ம கூட அப்படிதான் சொல்லி வந்தோம். இப்ப தந்தை புரிய வைக்கிறாரு, இது எல்லாமே பொய், இது தந்தையை நிந்தனை செய்யறதுக்கான விஷயம்.
ம்.
ஆக இந்த அபிப்பிராயத்தை எழுதி வாங்குங்க. தற்போது நீங்க யார் மூலமா திறப்பு விழா செய்றீங்களோ அவங்க சொல்றாங்களாம், பிரம்மா குமாரிகள் நல்ல காரியம் பண்றாங்க, நல்லா புரிய வைக்கிறாங்க, ஈஸ்வரன் அடைவதற்கான வழி சொல்றாங்கன்னு சொல்றாங்க. அதை பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் கூட்டு வந்து சென்டர்ஸ் எல்லாம் திறப்பாங்க. அவங்க வந்து நல்லா புரிஞ்சிருக்காங்க, இவங்க நல்ல காரியம் பண்றாங்க, இது ஈஸ்வரனால இயேசு சிவனை பத்தின ஞானத்தை கொடுக்குறாங்கன்னு புரிஞ்சிருக்காங்க.
ம். ம்.
ஆனா மக்கள் மனதுல நல்ல தாக்கம் தான் இருக்கு.
ம்.
மற்றபடி இந்த அபிப்பிராயத்தை எழுதி தர்றது இல்ல. எந்த அபிப்பிராயம் பாபா சொல்றாருன்னா, ஈஸ்வரன் சர்வவியாபி கிடையாது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறது இல்ல.
ம். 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 ம்.
அவர் வந்து அவர் தான் அவரை பத்தின ஞானத்தை கொடுக்குறாங்கன்னு புரிஞ்சிருக்காங்களே தவிர அவர் சர்வவியாபி அல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிறது இல்ல. அவர் தந்தை, ஆசிரியர், சத்குருவாக இருக்காரு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
இது ஒண்ணுதான் முக்கிய விஷயம். ரெண்டாவது என்ன எழுதி வாங்கணும்னா, இந்த ஞானத்தை கேட்பதால அவங்க என்ன புரிஞ்சிருக்கணும், கீதையின் பகவான் கிருஷ்ணர் கிடையாது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு மனிதரோ தேவதையோ பகவான் கிடையாது, பகவான் கிருஷ்ணர்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த ரெண்டாவது விஷயத்தையும் அவங்க புரிஞ்சுக்கணும். பகவான் கிருஷ்ணர் கிடையாது, அது சிவத்தந்தை தான்.
ம்.
ஒரே ஒரு தந்தை சிவத்தந்தை மட்டும்தான். அவர்தான் நமக்கு அமைதி மற்றும் சுக சுகத்துக்கான ஆஸ்தி அவர்கிட்ட இருந்து தான் கிடைக்குது.
ம்.
இப்படி நீங்க எல்லா அபிப்பிராயத்தையும் எழுதி வாங்கணும்.
ம்.
ஆக ஆஹ் சொல்லுங்க சிஸ்டர்.
ம். இப்போது நீங்கள் என்ன அபிப்பிராயம் எழுதி வாங்குறீங்களோ அது எந்த ஒரு வேலைக்கும் ஆகாது. எழுதி வாங்கினா அதை வச்சு ஒன்றும் பண்ண போறதில்ல. ஆனா அங்க நன்றாக கற்றுத் தருகிறாங்கள் என்று மட்டும்தான் எழுதுறாங்க. மற்றபடி முக்கியமான உங்கள் இல்ல உங்கள்ல எந்த விஷயத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டுமோ அதை எழுதி எழுத செய்யுங்க. எது நீங்க நெ- வேண்டி நினைச்சிட்டு வந்திருக்கீங்களோ அதை எழுதி வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க பாபா. அதாவது இந்த பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரன் சர்வவியாபி இல்லை அப்படின்னு ச அதாவது சத்தியுகத்தையே சத்தியத்தையே அவரு சொல்றாரு அப்படிங்கிறத. சிவபாபா வந்து சத்திய சச்சித்த ஆனந்த சொரூபமா இருக்கிறாருன்னு சொல்றோம்ல, அதனால சத்தியமானவர் அவரு தான். அதை வந்து சர்வவியாபி அவர் இல்லை அப்படிங்கிறத எழுதி வாங்குங்க அப்படிங்கிறாங்க. அவரோ தந்தையாக இருக்கிறாரு, ஆத்மாக்களின் தந்தையா இருக்கிறாரு. அவரு கீதையின் பகவான். தந்தை வந்து பக்தி மார்க்கத்தில் இருந்து விடு விடுவித்து ஞானத்தை தர்றாரு. இந்த அபிப்பிராயம் அவசியம். அதாவது பதித்த பாவனி தண்ணீர் கங்கை அல்ல, ஆனால் ஒரே ஒரு தந்தை தான். இப்படி எப்போதும் அபிப்பிராயம் எழுதி எப்போது எழுதுறாங்களோ அப்படி அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி ஏற்படும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. சொல்ற மக்கள் கேட்டு அத மாதிரி அவங்களும் இதை ஏத்துக்கிட்டு இதுதான் உண்மை அப்படிங்கிறத எப்போ எழுதி தர்றாங்களோ அதுதான் உங்களுடைய வெற்றியும் கூட அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். வெற்றி. ம்.
இப்போது நேரம் இருக்குது. இப்போது நடைபெறும் உங்களுடைய சேவையில் எவ்வளவு செலவு ஏற்படுது? இதை குழந்தைகளாகிய நீங்கள் தான் ஒருவருக்கொருவர் உதவி செய்றீங்க. வெளியில் உள்ளவர்களுக்கோ எதுவுமே தெரியல. நீங்கள் உங்களுடைய உடல், மனம், செல்வத்தின் மூலம் செலவு செய்து தங்களுக்கான ராஜ்யத்தை அமைத்து அமைச்சுக்கிறீங்க. யார் செய்வார்களோ அவர்கள் அடைவார்கள், யார் செய்யவில்லையோ அவர்கள் எதையுமே அடைய மாட்டாங்க. கல்ப கல்பமா நீங்க தான் செய்றீங்க. நீங்கள் தான் நிச்சய புத்தி உள்ளவராக இருக்கீங்க. நீங்கள் புரிந்து கொண்டிருக்கீங்க. அதாவது பாபா தந்தையாகவும் இருக்கிறாங்க, ஆசிரியராகவும் இருக்கிறாங்க. கீதையின் ஞானத்தை சரியான முறையில் சொல்றாரு. பக்தி மார்க்கத்தில் கீதையை கேட் அப்படியே கேட்டே வந்துட்டு இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் அதனால ராஜ்யம் அடைய முடியாது. ஈஸ்வரிய வழி முறையிலிருந்து மாறி அசுர வழிக்காக ஆகிவிட்டது. பண்புகள் கெட்டு பதித்தமாகி விட்டது. இப்போ ஆஹ் இப்போ கும்பமேளாவுக்கு எவ்வளவு மனிதர்கள் கோடிக்கணக்குல போறாங்க.
ம்.
எங்கெல்லாம் தண்ணீரை பாக்குறாங்களோ அங்கெல்லாம் போறாங்க. தண்ணீரால் தான் பாவனமாவோம் என்று நினைக்கிறாங்க. இப்போது தண்ணீரோ எங்கெல்லாமோ நதியிலிருந்து வந்து கொண்டிருக்குது. இதனால யாரா யாருமே பாவனமாக ஆக முடியாது. தண்ணீரில் குளிப்பதால் நாம் பதித்தத்திலிருந்து பாவனமாகி தேவதை ஆகி விடுவோமா என்ன அப்படின்னு பாபா கேட்கிறாங்க.
ம்.
இப்போது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், யாருமே அதாவது பாவனமாக முடியாது தண்ணீர்ல குளிச்சா.
ம்.
இது தவறாகும்.
ம்.
ஆக இந்த மூன்று விஷயங்களை பற்றி அபியாசம் எழுதி வாங்குங்க.
அபிப்பிராயம் வாங்கணும்.
தண்ணீர்ல குளிச்சா உம் தண்ணீர்ல குளிச்சா சுத்தமாயிடுவோம்.
ம். அபிப்பிராயம் வாங்கணும். ம்.
அப்புறம் பாபா எல்லா பக்கமும் நிறைஞ்சிருக்காங்க, அதாவது கடவுள் வந்து சர்வவியாபி அப்படி சொல்றது.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தப்பு அப்படிங்கிறதுக்கு அவங்கள புரிய வச்சு எழுதியும் வாங்கணுமா.
ம். பாபா சொல்றாங்க, இப்ப வந்து மூணு விஷயங்கள் பத்தின அபிப்பிராயத்தை எழுதி வாங்குங்க.
இப்போ ஆஹ்
முதல் விஷயம் வந்து அ ஈஸ்வரன் வந்து சர்வ வியாபி கிடையாது.
உம் ம்.
ரெண்டாவது வந்து பதித்த பாவனி சிவபகவான் தான், கிருஷ்ணர் கிடையாது. சாரி, கங்கை நீர் கிடையாது.
ம். ம்.
பதித்த பாவனர் சிவ தந்தை தான்.
ம்.
மூணாவது கீதையின் பகவான் வந்து கிருஷ்ணர் கிடையாது, சிவன் தான்.
சிவன் தான்.
உம் இந்த மூணு விஷயத்த நீங்க இப்ப எழுதி வாங்கணும்.
ம்.
அதாவது அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மா இது நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு எழுதி கொடுக்கணும்.
ம்.
இப்ப சொல்றாங்களாம், இங்க நல்லா இருக்கு, இந்த பிரம்மா குமாரிகள் நிறுவனம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
அவங்க ஏதோ மாயாஜாலம் பண்றாங்க மாதிரி இருக்குதாமா.
ஏன்னா ஆஹ் அதாவது அவங்க அவங்க கிட்ட போனாலே ஏதோ மேஜிக் பண்ணிடுறாங்க. அவங்க அவங்க கிட்ட போனாலே என்ன பண்ணிடுறாங்களா, வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுறாங்க.
ம். ம்.
இப்படி எல்லாம் இருக்க சிந்தனைகள் இன்னும் கொஞ்ச நாள்ல விலகிடும்.
ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, சப்தம் அதிகமா பரவிட்டு இருக்கு.
ம். ம்.
வெளிநாடுல வெளிநாடு வரைக்கும் இந்த சப்தம் போயிடுச்சு. அப்ப அங்க அப்ப சொன்னாங்க, பிரம்மா பாபா ஆரம்பத்துல சொன்னாங்க, பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு ராணிகள் அவருக்கு வேணுமா, அதுல நானூறு பேர் இப்ப கிடைச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
பாபாவுடைய குழந்தைகளை வந்து இப்படி இழிவா வந்து நியூஸ் பேப்பர்ல போட்டாங்க.
ம்.
நானூறு பேர் அவருக்கு கிடைச்சிட்டாங்க.
ம்.
இன்னும் வந்து பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு ராணில நானூறு பேர் அவருக்கு கிடைச்சிட்டாங்களாம்.
ம்.
அநேகர் வந்து அவருக்கு அவ்வளோ விரோதியா இருந்தாங்க, அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க.
ம். ம்.
ஆனா இறைவனுக்கு முன்னாடி இது எல்லாமே எதுவுமே என்ன பண்ணல, பலிக்கல.
ம்.
அனைவருமே கேட்டாங்க, இந்த மாயாஜாலம் எல்லாம் எங்க இருந்து வந்தது? பிறகு அற்புதம் பாத்தீங்கன்னா, தன் பாபா வந்து கராச்சியில இருந்தாரு.
ம். ம்.
தாமாகவே என்ன பண்ணாங்களாம், நிறைய பேர் ஓடி வந்தாங்களாம் பாபாவுடைய வீட்டுக்கு.
ம்.
நம்முடைய வீடுகள்ல இருந்து எப்படி ஓடுனாங்கன்னு அவங்களுக்கே தெரியாதாம்.
ம்.
வீட்டுல இருந்தவங்களுக்கே தெரியாம அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணாங்க, அவரை தேடி ஓடுனாங்க.
ம்ஹ்ம்.
இத்தனை பேர் எங்க போய் எங்க போய் இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு ஃபர்ஸ்ட் அந்த சிந்தனையே வரலையாம்.
எப்படி? ம். யோசிக்கிறாங்க.
உம் ஏன்னா எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாரு, ஏன்னா இது இறைவனுடைய காரியம் இல்லையா.
ம்.
பிறகு உடனே பங்களா கிடைச்சுதான்.
ஆமா.
அப்ப எல்லாமே மேஜிக் மாதிரி நடந்ததாம்.
ம்.
அவ்வளோ பேருக்கு பங்களா கிடைச்சது.
ம்.
இது இப்ப இப்ப கூட நம்மள என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, மாயாஜாலம் பண்றவங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க கிட்ட போனாலே யாரும் திரும்பி வரமாட்டாங்க, அங்கேயே போய் செட் செட்டில் ஆயிருவாங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம இவங்க ஆண் பெண்ணை வந்து சகோதரன் சகோதரியா ஆக்குறாங்க.
ம். ம்.
பிறகு எத்தனையோ பேர் என்ன பண்ணாங்க, வந்தவங்கலாம் இந்த மாதிரி பேசுறதுனால என்ன ஆயிடும், வர்றதே இல்லையாம். இப்ப கண்காட்சிகள் அதெல்லாம் பார்த்தோன்னே அவங்களுடைய புத்தியில வந்துடுது, எல்லாமே ஓகே அப்படின்னு கிளியரா புரிஞ்சிருது.
ம். ம். ம்.
மற்றபடி தந்தை என்ன நினைக்கிறாருன்னா, அவங்க கிட்ட இந்த மூணு விஷயம் சொன்னார்ல, அதனுடைய அபிப்பிராயம் எழுதி கொடுக்குற அளவுக்கு அவங்க மாறணும்.
ம்.
அததான் அப்பா எதிர்பார்க்கிறாரு. முதல் வந்து கீதையின் பகவான் வந்து கிருஷ்ணர் அல்ல, அதே திரும்ப சொல்றாரு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து ஈஸ்வரன் சர்வவியாபி கிடையாது. மூணாவது பதித்த பாவனி கங்கை கிடையாது, சிவன் தான்.
ம். ம்.
இப்படி எழுதி வாங்கணும்.
ம்.
ஆனா கிருஷ்ணரோ எண்பத்தி நாலு பிறவி எடுத்திருக்காரு அவர் வந்து. ஆனா சிவ தந்தை வந்து புனர்ஜென்மம் கிடையாது அவருக்கு.
ம்.
ஆக இப்படி எல்லாரும் என்ன பண்ணணும், இந்த அபிப்பிராயங்களை எழுதி கொடுக்கணும்.
கீதை கேட்கிறவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. பிறகு பார்ப்பாங்க கீதையின் பகவான் யாரு அப்படின்னு கூட செய்தித்தாள்கள்லயும் வந்தது.
ம்.
அவர் ஆனா சிவ தந்தை தான் நமக்கு தந்தை, ஆசிரியர், சத்கதி அளிக்கக்கூடியவர்.
ம்.
ம் சொல்லுங்க சிஸ்டர்.
சாந்தி மற்றும் சுகத்தின் ஆஸ்தி அவரிடமிருந்து மட்டும்தான் எல்லாருக்குமே கிடைக்குது. மற்றபடி இப்போது நீங்கள் முயற்சி செய்றீங்க, திருவிழா நடத்துறீங்க, மனிதர்களின் சந்தேகங்கள் மட்டும் நீக்கி விடுறீங்க, நல்ல முறையில் புரி புரிய வைக்கப்படுகிறது. மற்றபடி பாபா எப்படி சொல்கிறாரோ அப்படி அபியாசத்தை அவர்கள் எழுதி தரணும் கண்டிப்பா அப்படிங்காங்க. முக்கியமான அபிப்பிராயம் இதுதான். மற்றபடி இந்த நிறுவனம் மிக நன்றாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஆலோசனை கூட சொல்றாங்க. இதனால என்ன ஆகும்? ஆமா, இன்னும் போக போக விநாசம் மற்றும் ஸ்தாபனை அருகில் வரும்போது உங்களுக்கு இந்த அபியாசத்தையும் எழுதுவாங்க, அவங்களே எழுதுவாங்க அப்படிங்காங்க.
ம் இந்த அபிப்பிராயத்தையும் எழுதுவாங்க.
உம் புரிந்து கொண்டு எழுதுவாங்க. இப்போது உங்களிடம் வர தொடங்கி தொடங்கியிருக்காங்க. இப்போது உங்களுக்கு ஒரு தந்தையின் குழந்தை குழந்தைகள் நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள் என்ற ஞானம் கிடைத்திருக்கு. இதை யாருக்கும் புரிய வைப்பது மிக சுலபமாகும். ஆத்மாக்கள் அனைவரும் தந்தை ஒருவரே, ஒரே ஒரு சுப்ரீம் பாபா தான் ஆவார். அவரிடம் இருந்து நிச்சயமாக மிக மேலான எல்லையற்ற பதவியும் கிடைக்குது. நம்மளுக்கு மேலான பதவி ராஜாவா ஆக்குறாரு நம்மள.
ம்.
இது போல ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னு உங்களுடைய உங்களுக்கு கிடைச்சது ராஜ பதவி. அந்த மனிதர்கள் கலியுகத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான வருடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஐயாயிரம் ஆண்டுகள் என்ன சொல்றீங்க? இதுதான் வித்தியாசம் அப்படிங்கிறாங்க. பாபா புரிய வைக்கிறாங்க. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னு உலகில உலகத்துல சாந்தி இருந்தது. இந்த அதாவது இந்த நோக்கம் குறிக்கோள், அதாவது லட்சுமி நாராயணன் முன்னால் உள்ளது. இந்த சாந்தி இருந்ததுல அப்போ அவங்க பாபாவை இந்த மாதிரி மூணு விஷயங்களிலுமே அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதனாலதான் அவங்களுடைய குறிக்கோள் அதுவா இருந்தது. அதனாலதான் இந்த ராஜ பதவி கிடைச்சது. இவர்களுடைய ராஜ்யம் இருந்த போது உலகில் சாந்தி இருந்தது. இந்த ராஜ்யத்தை நாம் மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். முழு உலகிலும் சுகம் சாந்தி இருந்தது. எந்த ஒரு துக்கத்தின் பெயருமே இருந்ததே கிடையாது.
ம்.
இப்போதோ அளவற்ற துக்கம் இருக்குது. நாம் நம்முடைய உடல், மனம், செல்வம் இதெல்லாம் குப்த ரீதியாக இந்த சுகம் சாந்தியின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். பாபாவும் குப்தமாக, அதாவது மறைமுகமாக இருக்கிறாங்க. ஞானமும் குப்தமாக இருக்குது. உங்களுடைய புருஷார்த்தமும் கூட குப்தமாக தான் இருக்குது. அதனால பாபா பாடல்கள், கவிதைகள் முதலியவற்றைய விரும்புறதே கிடையாது. அது பக்தி மார்க்கத்துலதான் பாடல் கவிதை எல்லாம் இருக்குதாமா.
இங்கோ பேசாமல் அமைதியாக இருக்கணுமா. அமைதியாக இருந்து போகும்போதும் வரும்போதும் பாபாவை நினைவு செய்ய வேண்டும். சிருஷ்டி அதாவது உலக சக்கரத்தையும் புத்தியில் சுத்தணும். இப்போது இந்த பழைய உலகத்தில் நமக்கு இது கடைசி பிறவி. பிறகு நாம் புது உலகத்தின் முதல் பிறவியில் எடுப்போம். ஆத்மா நிச்சயமாக பவித்திரமாக வேண்டும். இப்போதோ அனைத்து ஆத்மாக்களும் பதித்தமாக இருக்கிறாங்க. நீங்கள் ஆத்மாவை பதித்தமாக ஆக்குவதற்காக தான் பாபாவிடம் யோகாவே வைக்கிறீங்க.
ஆத்மாவை பவித்திரமாக்குறதுக்காக தான் அப்பா கிட்ட யோகா வைக்கிறோம்.
ஆஹ் யோகாவே வைக்கிறோம்.
பாபா சொல்றாங்க, பாபா தானே சொல்றாரு, குழந்தைகளே தேகத்துடன் கூட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுடுங்க.
பாபா ம் ம்
அதாவது புத்தியால எல்லாத்தையும் விட்டுருங்க. பாபா புது உலகத்தை தயார் பண்ணிட்டு இருக்காரு. அவரை நினைவு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் நீங்கும். பாபா உங்களுக்கு உலகத்து உலகத்தின் ராஜ்ய பதவி தராரு.
ம்
அப்படிப்பட்ட தந்தையை ஏன் மறந்துடுறீங்க? அவர் சொல்றாரு, குழந்தைகளே இந்த கடைசி பிறவியில மட்டும் தூய்மை ஆகுங்க. ஏன்னா நீங்க எண்பத்தி நாலு பிறவி வாழ்ந்திருக்கீங்க. பாபா அப்பெல்லாம் வந்து எதுவுமே சொல்லல. இந்த கடைசி ஒரு பிறவி மட்டும் என்ன பண்ணுங்க, தூய்மை ஆகுங்க.
ம்
இந்த மரண உலகத்தின் விநாசம் முன்னாலேயே நிக்குது.
ம்
எல்லாத்தையும் நமக்கு சொல்றாரு, புரிய வைக்கிறாரு.
ம்
அப்ப நம்ம ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா இந்த உலகம் வந்து அழிய போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல.
ம்
இந்த விநாசம் கூட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி நடந்ததோ அதே போல நடக்கும்.
ம் ம்
இதெல்லாம் உங்களுக்கு நினைவுல வருதா? உங்களின் ராஜ்யம் இருந்தது. அப்ப வேறு எந்த தர்மமுமே கிடையாது.
ம்
பாபாவிடம் யாராவது வந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேக்குறாராம், நீங்க எப்பயாவது என்னை சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு பிரம்ம பாபா கேட்பாராம். சிலர் புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போன கல்பத்துல சந்திச்சேன் பாபா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லுவாங்களாம்.
ம்
புதுசா வரவங்க நம்ம இப்பதானே முதல் முறை பாக்குறோம் அப்படின்னு குழப்பத்து வந்துடுறாங்களாம்.
ம்
அப்ப சிஸ்டர்ஸ் வந்து அவங்களுக்கு இன்னும் புரிய வைக்கல அந்த ஐயாயிரம் வருஷம் கல்பத்தை பத்தி எல்லாம் அப்படின்னு புரிஞ்சுப்பாராம்.
ம்
அதனால பாபா கேக்குறாரு, உம் இன்னும் போனா இந்த குலத்தை சேர்ந்தவங்க வந்து உங்ககிட்ட நிறைய பேர் வந்து ஞானம் கேட்பாங்க.
ம் ம்
இன்னும் போக போக நிச்சயமா இந்த உலகம் மாறப்போகுது.
ம்
சக்கரத்தின் ரகசியம் கூட என்ன பண்றாரு பாபா தினம் தினம் புரிய வைக்கிறாரு. இப்ப புது உலகத்துக்கு போகணும்.
ம்
அதனால இந்த பழைய உலகத்தை மறந்துடுங்க. ஏன்னா அப்பா நம்ம அப்பாவே உலகத்துல இருக்க அப்பாவே ஆஹ் சரீர அப்பா கூட புது வீடு கட்டுறாருன்னா நம்ம பழைய வீடு என்ன பண்ணிடுவோம், ஆட்டோமேட்டிக்கா அங்க போகணும் அங்க போகணும்னு நினைச்சிட்டு இதை மறந்துடுவோம்.
மறந்துடுவோம்.
இதுல இருக்க கஷ்டம் இல்ல இந்த வீடு கொஞ்சம் இடைஞ்சலா இருந்தா கூட நமக்கு பெருசா தெரியாது.
ம் ஆமா.
அப்ப அதை மறந்துடுவோம். அதே போல இப்ப தந்தை உங்களுக்காக என்ன பண்றாரு, புது வீடு கட்டுறாரு. அப்ப புத்தி அதன் பக்கம் தானே போகணும்.
ம்
பழைய வீட்டு மேல இருந்து மோகத்தை விட்டுருங்க.
ம்
இது எல்லாமே எல்லையற்ற விஷயம். இப்ப தந்தை புது உலகமாகிய சொர்க்கத்தை உங்களுக்காக உருவாக்குறாரு. அப்ப இந்த பழைய உலகத்துல இருக்கணும், ஆனா பார்த்தும் பார்க்காம இருங்க. உங்களுடைய மோகம் எல்லாமே புது உலகத்து மேல வையுங்க. இந்த பழைய உலகத்து மேல வைராகியம் வச்சிருங்க.
ம்.
உலகத்துல சன்னியாசிகள் காட்டுல போய் சன்னியாசம் பண்றாங்க. உங்களுடையதோ இந்த முழு பழைய உலகத்தின் மீது வைராகியம். ஏன்னா இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்ல, அளவற்ற துக்கம் தான் இருக்கு. ஆனா சத்தியுகத்துல அளவற்ற சுகம் இருக்கு. இங்க அனைவருமே துக்கம் கொடுக்கக்கூடியவங்க தான். தாய் தந்தை எல்லாருமே என்ன பண்றாங்க, உங்களை விகாரத்துலதான் அனுப்பி வைக்கிறாங்க. திருமணம் பண்ணி வச்சு விகாரத்துல மூழ்கடிக்கிறாங்க.
ம்.
தந்தை சொல்றாரு, காமம் மகா சத்ரு, அதை நீங்க வெற்றி அடைறதன் மூலமா உலகத்தையே வெற்றி அடைவீங்க.
ம்.
இந்த தூய்மை ஆகிறதுக்காக தான் பாபா ராஜயோகம் கற்றுக் கொடுக்கிறாரு. இதன் மூலம் தான் நீங்க உயர்ந்த பதவி அடைகிறீங்க. சொல்லுங்க, எங்களுக்கு கனவுல வந்து தந்தை சொன்னாரு, பாவனமானா எங்களுக்கு சொர்க்க ராஜ்யம் கிடைக்கும்.
ம்.
அதனால நான் இப்போ இந்த ஒரு பிறவியில அப்பவித்திரமாகி என்னுடைய ராஜ்யத்தை இழந்து விட மாட்டேன்னு சொல்லுங்க. யாராவது உங்களை தொந்தரவு பண்ணா இப்படி சொல்லுங்கன்னு சொல்றாரு.
ம்.
இந்த பவித்ரதாவின் விஷயத்துலதான் சண்டையே இருக்கு.
ம்.
இந்த துச்சாதனன் என்ன பண்ணாரு, ஆஹ் திரௌபதியை வந்து மானபங்கம் படுத்தினாரு.
ஆமா. ம்.
அப்ப இந்த விளையாட்டை காட்டுறாங்க.
ம்.
திரௌபதிக்கு கிருஷ்ணர் என்ன பண்ணாராம், இருபத்தோரு சேலை கொடுத்தாராம். இது எல்லாமே உங்களுடைய கதை தான்.
ம். ம்.
எவ்வளோ துர்கதி ஆயிடுச்சு, அவ்வளவற்ற துக்கம் ஆயிடுச்சு. ஆனா சத்தியுகத்துல அளவற்ற சுகம் இருந்தது. இப்ப நான் வந்துட்டேன் அநேக தர்மங்களை விநாசம் செய்து ஒரு தர்மத்தை ஸ்தாபனை செய்யறதுக்காக உங்களுக்கு ராஜ்ய பாக்கியம் கொடுத்து நான் உங்களை வானப்பிரஸ்தத்துக்கு அழைச்சிட்டு போவேன்.
ம்.
பிறகு அரை கல்பத்துக்கு நீங்க என்னை நினைக்கவே மாட்டீங்க, ஒருபோதும் என்னை நினைக்கவே மாட்டீங்க.
ம்.
உங்களுக்காக அனைவரிடமும் ஆஹ் பாபா சொல்றாரு பாருங்க. ஆக பாபா புரிய வைக்கிறாரு, உங்களுக்காக எல்லார்கிட்டையும் தலைகீழான அதிர்வலைகள் தான் உள்ளன. அதாவது எல்லாருமே நம்மளுடைய யஜ்யத்தை பத்தியும் சரி நம்மளை பத்தியும் என்னதான் இருக்காங்க, தப் தலைகீழான வைப்ரேஷன் தான் நமக்கு அனுப்புறாங்க.
ம். ம்.
நம்மளை பத்தி தப்பா தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இது எல்லாமே என்ன ஆயிடும், சரியாயிக்கிட்டே போயிடும்.
ஆமாங்க.
அது எல்லாமே இப்ப சரியாயிடும்.
ம்.
ஏன்னா எல்லாரும் பாசிட்டிவா நம்மளை பத்தின புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ.
மற்றபடி இது முக்கிய விஷயம் என்னது, பாபா வந்துட்டாரு, அபிப்பிராயத்தை எழுதி வாங்குங்க.
ம்.
<laughs> அதேதான், சர்வ வியாபி கிடையாது, கீதையின் பகவான் கிருஷ்ணர் கிடையாது, பதித்த பாவனி கங்கை கிடையாதுன்னு எழுதி வாங்குங்க.
ம். ம்.
அப்ப எல்லையற்ற தந்தை சொல்றாரு, தன்னை ஆத்துமானு உணருங்க. ம் சொல்லுங்க சிஸ்டர்.
ம். வந்து சர்வவியாபி இல்லைன்னு அவங்க நிச்சய புத்தியும் வர வைக்கணும்.
ம்.
அவரே வந்து ராஜயோகம் கற்பிக்கிறாரு நம்மளுக்கு.
ம்.
பதித்த பாவனரும் பாபா தான். தண்ணீரின் நதிகள் பாவனமாக்க முடியாது. தண்ணீரோ எல்லா இடங்களுமே இருக்குது. இப்போது எல்லையற்ற தந்தை சொல்றாங்க, தன்னை ஆத்மான்னு உணருங்க, தேகத்துடன் கூட தேகத்தின் அனைத்து உறவுகளையும் விட்டுருங்க. ஆத்மா தான் ஒரு சரீரத்தை விட்டு வேறொரு சரீரத்தை எடுக்குது.
ம்.
ஆத்மா நிர்லோ நிர்லோப், அதாவது பாவ புண்ணியம் அதில் ஒட்டாது அப்படின்னு ஆஹ் நிர்லேப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ம். நிர்லேப் நிர்லேப்னு சொல்லிட்டாங்க.
அவர்கள் பிறகு ஏன்னா ஆத்மாவோ அதாவது பரமாத்மா என்ப ஆத்மாவோ பரமாத்மா என்பதால் பக்தி மார்க்கத்தின் விஷயங்கள்.
ம். ரெண்டு விஷயம் சொல்லிட்டாங்க. ஒண்ணு வந்து ஆத்மா நிர்லேப், ஆத்மால எதுவும் ஒட்டாது.
ஆஹ்
இன்னொன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆத்மா தான் பரமாத்மா, எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்காருன்னு சொல்லிட்டாங்க.
உம் உம் குழந்தைகள் கேக்குறாங்க, பாபா எப்படி நினைவு செய்வது அப்படின்னு கேக்குறாங்க.
ம். <laughs>
தன்னை ஆத்மா என்றோ உணர்ந்து கொண்டிருக்கிறீங்க இல்லையா?
ம்.
ஆத்மா எவ்வளவு சிறிய புள்ளியாக இருக்குது, அதனுடைய தந்தை கூட இவ்வளவு சிறிய அளவில் தான் இருப்பாரு.
ம்.
இப்ப நம்ம அப்பான்னா அவங்களும் அதே மாதிரிதான் இருக்காங்க, அப்பா மாதிரிதான் நம்மளும் இருக்கோம்.
ம். கண்டிப்பா.
அவர் புனர்ஜென்மத்தில் வருவதில்லை, அது ஒண்ணுதான். இந்த ஞானம் புத்தியில் இருக்குது. தந்தையின் நினைவு ஏன் வராது அப்புறம் அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
நாடமாடும் போதும் சுற்றி வரும் போதும் பாபாவை நினைவு செய்யுங்க, நல்லது. தந்தையை பெரிய உருவமாக நினைத்து கொள்ளாதீங்க, நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்காங்க.
ம். ஏன்னா நமக்கு வந்து சரீரம் இருக்கனால குட்டியா புள்ளியா நினைக்க அந்த ஃபீலிங்ஸே வராது.
ஆமா.
ஸோ நீங்க பெரிய உருவமாவே நினைச்சுக்கோங்க அப்படின்றாரு.
உம் நினைச்சுக்கோங்க. ஆனால் ஒருவரையோ நினைவு செய்யுங்கள், ஒருவர் மட்டுமே நினைங்க அப்படிங்காங்க.
<laughs> ம். ம்.
அப்போது உங்கள் பாவங்கள் நீங்கும், வேற எந்த உபாயமும் கிடையாது, வேற வழியே கிடையாது அப்படிங்காங்க பாபா.
ம். ம்.
யார் புரிந்து கொள்றாங்களோ அவர்கள் சொல்றாங்க, பாபா உங்கள் நினைவில் நாங்கள் பாவனமாகி பாவன உலகம் உலகின் மாலிக் எஜமானன் ஆகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் ஏன் நினைவு செய்ய மாட்டோம் இப்போ அப்படின்னு சொல்றாங்க. உங்களாலதான் எங்களுக்கு இவ்வளவும் கிடைக்குது, அப்ப ஏன் நாங்க உங்களை நினைவு செய்ய மாட்டோம்னு எல்லாரும் சொல்றாங்க.
ம்.
ஒருவர் ம மற்றொருவருக்கு நினைவுபடுத்த வேண்டும், அப்போது பாவங்கள் நீங்கிவிடும், நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். பாபா இன்னைக்கு ஃபுல்லாவே பாபாவுடைய நினைவு நினைச்சீங்கன்னா தான் பாவம் நீங்கும்.
உம்
அப்புறம் மூணு விஷயத்த, ஆமா மூணு விஷயத்த வந்து எழுதி வாங்குங்க, அதாவது எல்லாருக்கும் புரிய வைங்க அப்படின்னு சொல்றாங்க.
வேற வழியே கிடையாதுன்ட்டாங்க. உம் ஆமா ஆமா.
பாபா இன்னைக்கு வரம் கொடுக்குறாங்க. சகஜ முயற்சியாளர் ஆகுங்க.
உம் உம்
இந்த பிராமண வாழ்க்கையின் விசேஷங்களை இயல்பான இயற்கையாக்கு இயற்கையாக்குபவராக சகஜ முயற்சியாளராகுங்க. உங்களோட நேச்சுரலே, என்னோட நேச்சர் நேச்சரே இதுதான் அப்படின்னு சில பேர் சொல்லுவோம்.
உம் உம்
என்னோட நேச்சரே இதுதான், சத்தமா பேசுறது, என்னுடைய நேச்சரே வந்து மெதுவா நடக்கிறது இப்படி சொல்லுவோம். ஸோ எதை நீங்க உங்களோட நேச்சர் ஆக்கணும்னா பிராமண வாழ்வினுடைய விசேஷ தன்மைகளை.
உம் உம்
இந்த பிராமண பிறவியே விசேஷமானது. பிராமண தர்மம் கர்மம் விசேஷமானதுன்னா அனைத்திலுமே உயர்ந்தது. ஏன்னா பிராமணர்கள் பிரம்ம பாபாவை அப்படியே பின்பற்றுகிறாங்க.
உம்
அதனால பிராமணர்களின் இயல்பே விசேஷமானது. சாதாரண மாயையின் இயல்பு தன்மைகள் பிராமணர்களுடைய இயல்பாகாது. நான் விசேஷ ஆத்துமா என்பதை மட்டும் நினைவுல வச்சாலே அந்த இயல்பு இயற்கையாகும் போது தந்தைக்கு நிகரான நிலையை சுலபமாக அனுபவம் செய்வீங்க. நினைவின் சொரூபமே சக்தி வாய்ந்த சொரூபமா உங்களை மாத்திடும். இதுதான் எளிமையான முயற்சி.
உம் உம் சகஜமா ஆகணும்.
அதனால நான் விசேஷ ஆத்துமான்றது ஆஹ்
அந்த இது நினைப்பே நம்மளுக்கு எப்பவும் இயல்பாவே இருக்கணுங்காங்க இல்ல?
ம் ம் ஸ்லோகன் சொல்லுங்க சிஸ்டர்.
உம் அப்புறம் ஸ்லோகன்ல சொல்றாங்க, தூய்மை மற்றும் அமைதியின் ஒளியை நாலாபுறமும் பர பரப்புபவரே கலங்கரை விளக்காகுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
தூய்மையும் அமைதியாகவும் இருக்கணுமா, அவங்கதான் கலங்கரை விளக்கமா இருக்க முடியும் அப்படின்ட்டு.
ஆ.
ஓம் சாந்தி.
ஆ thank you sister. Thank you Baba.
Thank you Baba. Thank you sister.